வாழ்க வளமுடன். குருமகான் Vethathiri Maharishi சொல்லுகிறார், ஓர் உயர்ந்த குறிக்கோளோடு மனித இனம் இந்த உலகுக்கு வந்துள்ளது. பரிணாமத்தின் முழுமை நிலையும் அதுவே. மனிதன் தன்னுடைய மன உணர்வை விரிந்த அளவில் வளர்த்துக் கொள்வதையும் அறிவிலே முழுமை பெற்றும் இயற்கையை உணர்ந்து ரசித்து அதனோடு ஒன்றி வாழ்ந்து நிறைவு பெற்று நிலையான அமைதியை பெறுவதையும் நோக்கமாக கொண்டவன். இதுவே பிறப்பின் நோக்கமும் ஆகும். இதற்கு உடலையும் மனதையும் உயிரையும் வளப்படுத்தி காத்திடவே எளிய முறை உடற்பயிற்சி உதவுகிறது. உண்மை அறிந்திடுக. உடலும் உயிருமாக இருக்கும் நிலையில் பாலமாக இணைந்த மனதைக் கொண்டே உலகில் வாழ்ந்து வருபவன் மனிதன். உடலுக்கும் உயிருக்கும் இன்பம் தரும் அனுபவங்களை அறிந்து நுகரும் ஆறாவது அறிவும் அவனுக்கு உண்டு என்பதை மறவாதீர்கள். எரியும் விளக்கைத் தேடி தன்னை மாய்த்து கொள்ளும் விட்டில் பூச்சி அவனல்ல. எரியும் விளக்கு சுடும் என்பதை அருகிலிருந்தே அறியக்கூடிய அறிவும் அனுபவமும் அவனுக்குண்டுதானே. அதை வாழ்வில் பல வழிகளிலும் சூழ்நிலையிலும் பயன்படுத்தி தன்னை காத்துக்கொள்ளலாமே. அப்படியான அனுபவ அறிவு உடலுக்கும் தேவையே. நாமும் இந்த உடலும் இணைந்தேதான் பரிணாமத்தின் வழியாக வந்தோம் என்பதை மறக்க முடியுமா? பல்லாயிரம் முன்னோர்களின் தாக்கம் அதிலிருக்கும் உண்மையை நொடியில் உணர்ந்துவிடலாமே. அதிலிருக்கும் நல்லதை எடுத்துக்கொண்டு அல்லதை நாம் களைய வேண்டுமே. அதற்கு துணையாக இருப்பதுதான் எளிய முறை உடற்பயிற்சியாகும். அறிவில் உயர்வு பெற்று உயிரின் மதிப்பையும் சிறப்பையும் உணர்ந்து நிறைவு பெற உடலை நலமோடும் வளமோடும் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். உடலே வாழும் மனிதனுக்கு முக்கியமானதுமாகும். உடலின்றி உலகில் இன்பதுன்பமேது? வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.